கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் கட்டுமான பணியின் போது நெடுஞ்சாலை மேம்பாலம் இடிந்து விழுந்ததில் மினி லாரி ஓட்டுநர் உயிரிழந்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரசாத் வழங்க கேட்போம். பிரசாத், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான விவரங்கள்.
வணக்கம். கேரள மாநிலம் எர்ணாகுளத்திலிருந்து ஆலப்புழா செல்லுகின்ற பாதையில் தேசிய நெடுஞ்சாலையினுடைய கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. துறவூர் அருகே எரமல்லூர் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையினுடைய மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த மேம்பாலத்தினுடைய கட்டுமான பணிகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வருகின்ற நிலையில் இன்று திடீரென அந்த மேம்பாலத்தினுடைய ஒரு பகுதியான கர்டர் சரிந்து விழுந்தது. ஜாக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த ஜாக்கி திடீரென சரிந்ததால் அதில் அந்த கர்டர் விழுந்தது. அந்த நேரம் எர்ணாகுளத்திலிருந்து பத்தனம்திட்டா நோக்கி முட்டை பாரம் ஏற்றி சென்று கொண்டிருந்த ஒரு பிக்கப் வேன் மீது இந்த கர்டர் விழுந்ததால் அதனுடைய ஓட்டுநர் ராஜேஷ் அதற்கு அதற்குள் சிக்கினார். தொடர்ந்து பல மணி நேரம் தொடர்ந்து இது அதிகாலை மூன்று மணிக்கு நடைபெற்ற சம்பவம். தொடர்ந்து கிரேன் பயன்படுத்தப்பட்டு அதை அந்த கர்டர் மாற்றப்பட்டது. அந்த நிலையில் வாகனத்தினுள்ளே ராஜேஷ் சடலமாக காணப்பட்டார். அவரை அங்கிருந்து மீட்டு எர்ணாகுளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியிருக்கிறார்கள். அந்த மேம்பாலத்தினுடைய பணி எழுபது சதவீதம் நடைபெற்ற நிலையில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இதே பகுதியில் ஏற்கனவே மேம்பாலத்தினுடைய மற்றொரு பகுதியும் சரிந்து விழுந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.